விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நெடுஞ்சாலைத்துறையால் தோண்டப்பட்ட பள்ளத்தில் கைக்குழந்தையுடன் பெண் மற்றும் முதியவர் விழுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதனை முதலில் பார்க்கலாம். இதை பற்றிய விவரங்களை செய்தியாளர் கருப்பசாமி வழங்க கேட்கலாம். கருப்பசாமி வணக்கம். அருகில் இருப்பவர்கள் உதவி செய்யக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப அவர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது, என்ன தகவல்கள்?
வணக்கம். அது விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்ல இருந்து சாத்தூர் முக்ராந்தல் பகுதியிலிருந்து சாத்தூர் LIC அலுவலகம் வரை உள்ள சாலைகளை வந்து அகலப்படுத்தி பிளஸ் அந்த சாலையில் வந்து வார்கால் அமைக்கும் பணி என்பது கடந்த சில மாதங்களாகவே நெடுஞ்சாலைத்துறை சார்பாக பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளால் அங்காங்கே வந்து சாலையின் ஓரத்தில் வந்து பள்ளங்கள் தோண்டப்பட்டு வார்கால் அமைக்கும் பணியும், அதை அடுத்து சாலைகள் அகலப்படுத்த வந்து பேவர் பிளாக் அமைக்கும் பணியும் வந்து தற்போது வந்து கடந்த சில மாதங்களே நடந்து வந்திருக்கு. இந்த நிலையில சாத்தூர் பகுதியில் பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே வந்து மாலை நேரங்களில் வந்து மழை பெய்து வரும் சூழல் என்பது நிலவி வருகிறது. இந்த சூழல்ல அவங்க வந்து நெடுஞ்சாலைத்துறையால் வந்து தோண்டப்பட்ட பள்ளங்கள்ல வந்து மழை நீர் வந்து தேங்கி இருப்பதால் சாலையில் நடந்து செல்பவர்கள் வந்து அந்த பள்ளங்களை கவனிக்காமல் நடந்து வரும்போது அந்த பள்ளத்தில் தவறி விழும் காட்சிகளும் ஆங்காங்கே வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில நேற்று மாலை வந்து சாத்தூர் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக என்பது மழை பெய்துள்ளது. இந்த மழையில் அந்த பகுதியில வந்து 2-3 பெண்கள் வந்து நடந்து சென்று சாலையை கடக்கும் போது ஒரு பெண் வந்து தன்னுடைய கை குழந்தையோடு அந்த பள்ளத்தில் விழும் வீடியோ காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்தோம். மேலும் அந்த அந்த காட்சிகள் இருக்கும்போது அந்த இருப்பவர்களை அந்த அருகில் இருந்து உடனடியாக மீட்கப்பட்டதால் அவர்களுக்கு எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. மேலும் இந்த மாதிரியான பணிகள் செய்யும் போதும் அந்த மாதிரி தோண்டப்பட்ட குழிகள் இருக்கும் போதும் அந்த இடத்தில் அறிவிப்பு பலகைகள் வந்து வைக்க வேண்டும் என்பது தற்போது சமூக ஆர்வலரின் கோரிக்கையா இருக்கு. மேடம்,
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கருப்பசாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.